வணக்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பத்து ரூபா நோட்டு தாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷில் பத்து ரூபா நோட்டு. இந்த நோட்டு எப்போ வெளியிட்டாங்க, எந்த காலகட்டத்தில் புழக்கத்தில் இருந்து தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் இந்த நோட்டை வெளியிட்டிருப்பாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் காலகட்டத்தில் ஜார்ஜ் சிக்ஸ், அதாவது வந்து ஆறாம் மன்னராட்சி அவரோட ஆட்சி காலகட்டத்தில் இந்த பத்து ரூபா நோட்டை அடித்து அவர் ஃபோட்டோ போட்டு அடித்து வெளியிட்டிருப்பாங்க. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா ஜார்ஜ் ஃபைவ்ல வந்து சைடு முகமாக இருக்கும். இந்த ஜார்ஜ் சிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நோட்டுமே வந்து நேர்முகமாக இருக்குங்க. அந்த நோட்டோட கலரே ஒரு வித்தியாசமாக இருக்கும். பத்து ரூபா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு, அதாவது ஒரே இடத்துல மூணு பத்து காமிக்கும். பார்த்தீங்கன்னா கையெழுத்து வந்து சிடி தேஷ்முக் அவர் வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்து போட்டிருப்பார். நோட்டோட நம்பர் பார்க்கலாம் வாங்க. டி முப்பது தொண்ணூத்தஞ்சு முப்பது பதினஞ்சு நம்பர் எல்லாமே பிரிட்டிஷ் நோட்டில் எல்லா நம்பருமே ஒரு ஃபேன்சி நம்பர் மாதிரி தான் இருக்கும். நல்லா இருக்கும் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ப கப்பல் படம் தான் போட்டிருக்கோம். ஒரே ஒரு கப்பல் படம் தான் போட்டிருக்கோம். பெரிய சைஸாக இருக்குது இந்த பத்து ரூபா நோட்டு. ரிசர்வ் பேங்க் சிம்பிள், அதில் ஒரு பூட்டிஷன் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்பது நாற்பதுனே வைங்க, கிட்டத்தட்ட அறுபது எழுபது மட்டும் எண்பத்தஞ்சு வருஷம் ஆச்சுங்க இந்த நோட்டை வெளியிட்டு வந்து பார்த்திங்கன்னா. எண்பத்தஞ்சு வருஷம் ஆனாலும் இந்த நோட்டோட தர கட்டமைப்பும் சரி, அதோட நோட்டோட தன்மை மாறாமல் கொஞ்சம் கூட இது சைடு லைட்டாக ஒரே ஒரு சின்ன ஹோல்ஸ் மட்டும் தான், அந்த பின்னோட ஹோல்ஸ் மட்டும் தான், மற்றபடி எதுவுமே கிடையாது. சூப்பர் கண்டிஷனாக இருக்குங்க இந்த நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா. நோட்டு பாருங்கள், என் கையை விட கையளவுக்கு சைஸ் இருக்குது. பெரிய சைஸு பத்து ரூபா நோட்டு தான். அந்த காலகட்டத்தில் இந்த பத்து ரூபா நோட்டெலாம் பார்க்கறது பெரிய விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அரைண்ணா ஒரு அண்ணா தம்படி அந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த நோட்டு வெளியிட்டிருப்பாங்க. தம்படி காலகட்டத்தில் அரை பைசா சின்ன காயினாக இருக்கும். அந்த காயினுக்கே எவ்வளோ பொருள்லாம் கொடுத்துருப்பாங்க. இவ்வளோ பெரிய பத்து ரூபா நோட்டுங்கும் போது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருந்திருக்குன்னு பார்த்துங்க. எவ்வளோ பெரிய இதாக இருந்திருக்கு. இந்த நோட்டை வச்சுருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆளாக தான் இருந்திருக்கணும் இந்த நோட்டை வச்சுருந்தவங்க. இன்றைக்கி நான் சர்வ சாதாரணமாக இந்த நோட்டை கையில் பிடிக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு வருஷம் நோட்டை கையில் நான் கையில் அசால்ட்டாக பிடிக்கிறேன். இருந்தாலும் இந்த நோட்டை பிடிக்கும் போது எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஒரு பெருமையான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இதை நானே கலெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு இந்த நோட்டெலாம் கொஞ்சம் ரேர் வேட்டர் தான் இருக்குது. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டு வந்து சேல்ஸு தாங்க கொடுத்துருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா நோட்டு, அதாவது ஒரு பொக்கிஷத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சே பழைய காலத்து பொக்கிஷத்தை வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேல்ஸுக்கு தான் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பழைய பிரிட்டிஷ் நோட்டு கலெக்ஷன் பண்ணுறவங்க நிறைய இருப்பாங்க. இந்த மாதிரி பிரிட்டிஷ் நோட்டு கலெக்ஷன் பண்ணுறாங்க, பிரிட்டிஷ் காயினுங்க அந்த மாதிரி கலெக்ஷன் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்காக தான் இந்த ஒரு ஆப்ஷனாக இந்த நோட்டை கொடுத்துருக்கோம். நோட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது, எங்கேயுமே அழுக்கப்படாது, சூப்பராக இருக்குது. அதாவது இந்த ஒயிட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒயிட்டில் கூட அவரோட முகம் தெரியுங்க கிளியராக. அப்படி தூக்கி கிளியராக பார்த்தீங்கன்னா முகம் தெரியும், கிளியராக இருக்கும். ரெண்டு சைடுமே கிளியராக முகம் தெரிகிற அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த நோட்டு நம்ம சேனல் சேல்ஸ் தான் கொடுத்துருக்கேன். யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் எங்கேருந்து வேணுமாலும் கால் பண்ணலாம். கால் பண்ணிட்டு ஜிபே பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம கொரியர் பண்ணலாம். சேனலுக்கு மட்டும் புதுசாக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து சேரும். சேனலை மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள், அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.